आज
இன்று அன்பான பாபாவிடம் போகை எடுத்துக்கொண்டு வதனத்திற்கு சென்றேன்.
बाबा के पास वतन में गई
வதனத்திற்கு சென்றவுடன் பாபாவுக்கு மிகவும் சமீபத்தில் சென்றேன்.
और जैसे ही वतन में बाबा के नजदीक पहुंची
பார்க்கிறேன், பாபா பாபா இன்னைக்கு சில கடிதங்களை பார்த்து கொண்டிருந்தார்.
तो देखती हूँ बाबा आज कुछ
நிறைய கடிதங்கள் பாபா முன்னாடி வைக்கப்பட்டிருந்தது.
पत्र देख रहे हैं।
பாபா அந்த கடிதங்களை எல்லாம் மிக அன்போடு
बहुत सारे पत्र बाबा के करीब रखे हुए थे।
பார்த்து கொண்டிருந்தார்.
बाबा उन्हें
மேலும் படித்து கொண்டிருந்தார்.
बड़े प्यार से
எதிரில் பாபாவை பார்த்து நான் கேட்டேன், இன்னைக்கு என்ன விசேஷம்?
देख भी रहे थे तो पढ़ भी रहे। तो सामने बाबा को देख मैंने कहा,
டீச்சர்ஸ் சகோதரிகளின் அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன் என்றேன்.
बाबा आज तो मैं विशेष टीचर्स बहनों की
பாபா ஒரு நொடி என்னை பார்த்து புன்னகை செய்தார்.
याद लेकर के पहुंची हूँ।
பாபா சொல்ல ஆரம்பித்தார், குழந்தாய்,
तो बाबा एक सेकंड मुस्कुराने लगे
இன்று பாபா விசேஷமான மிக நெருக்கமான
और कहने लगे कि बच्ची, आज बाप
குருபாய் மேலும் டீச்சர் சகோதரிகளையும் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
विशेष हम जिन अपने गुरु भाई
அவர்களுடைய கடிதங்களையும் நான் படித்து கொண்டிருக்கிறேன் என்றார்.
टीचर्स बहनों को देख रहे हैं,
பாபாவுடைய பார்வையில் ரொம்ப சமீபத்தில் இருக்கக்கூடிய குருபாய் மேலும் டீச்சர் சகோதரிகள்
उनके पत्रों को भी पढ़ रहे हैं। बाबा की नज़र हम जिन
மேலும் வெகு தூரத்திலிருந்து
गुरु भाई टीचर्स बहनों के प्रति बहुत दूर दूर तक पहुंच रही है।
வந்திருக்கிறார்கள். பாபா சொல்ல ஆரம்பித்தார், குழந்தாய்,
बाबा ने उसके ऊपर कहा कि बच्ची, दुनिया में जब विशेष
விசேஷமாக உலகில் குரு நாள் வந்தால் விசேஷமாக அவர்களுடைய சிஷ்யர்கள் அவர்கள் பாதங்களில் போய் படுகிறார்கள்.
गुरु का दिन होता है तो विशेष उनके शिष्य
மேலும் நிறைய விஷயங்கள் நடக்கிறது.
उनके चरणों में पड़ते हैं
தன்னுடைய யதாசக்தியின் மூலமாக என்ன கொடுக்க முடியுமோ அவைகளை அவர்கள் கொடுக்கின்றார்கள்.
और उनकी बहुत कुछ जो उनके यथाशक्ति
ஆனால் பாபா தன்னுடைய சமீபத்தில் நெருக்கமான குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்.
जो कुछ दे सकते हैं वह उनको देते हैं, पर बाबा अपने
அவர்கள் எதிர்காலத்தில் பாப் சமான் ஆகக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள்.
हम जिन बच्चों को देख रहे हैं जो भविष्य में बाप समान बनने वाले हैं।
அவர்களுடைய விசேஷமான லட்சியம் புருஷார்த்தம் என்னவாக இருக்கிறது என்றால், அவர்கள் விசேஷ ரூபத்தில் பார்க்கிறார்.
उनका विशेष लक्ष्य और पुरुषार्थ बाबा विशेष रूप में देख रहे हैं।
பாபாவினுடைய குழந்தைகள் எவ்வளவு உழைத்து கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள், தன்னையும் முன்னேற வைத்து கொண்டிருக்கிறார்கள்.
इस प्रकार बाबा की ये बच्चियां कितना ना मेहनत से, कितना ना पुरुषार्थ से
தனக்கு சமீபத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளையும் மிகவும் நேசிக்கிறார்கள்.
अपने को भी आगे बढ़ाती है और अपने हम जिन भाई बहनों को भी प्यार करती है।
பிறகு பாபா அதை குறித்து கூறினார், பக்தியில் கூட குருக்கள் இருக்கிறார்கள், தன்னுடைய சிஷ்யர்களை தனக்கு கீழே வைத்திருக்கிறார்கள்.
फिर बाबा ने इसके ऊपर कहा कि भक्ति में तो
ஆனால் இங்கே பாபா விசேஷமான விசேஷமாக டீச்சர்ஸ் குழந்தைகளை தனக்கு சமமாக ஆக்குவதற்கான புருஷார்த்தத்தை
गुरु होते हैं अपने शिष्य को अपने नीचे रखते हैं, पर यहाँ बाप अपने बच्चों को, विशेष टीचर्स बहनों को अपने समान बनाने का यह पुरुषार्थ इस पत्रों के रूप में देख रहे हैं।
செய்வதை இந்த ப கடிதத்தின் ரூபத்தில் பார்த்து கொண்டிருக்கிறார். என்னுடைய குழந்தைகள் பாபா சமம் ஆவதற்காக புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
बाबा ने कहा कि मेरी बच्चियां तो बाप समान बनने वाली हैं, हम जिनसे बनने वाले हैं।
பாபாவுக்கு சமீபத்தில் இருக்க விரும்புகிறார்கள். சில குழந்தைகளிடம் அந்த சமீபத்தில் நிலையில் இருக்கிறார்கள்.
बाबा ने कहा कि कभी कभी किसी बच्चों में भी हम जिनसे हैं, पर कोई कमी बाबा देखता है और वह सामने से भी अपना पुरुषार्थ करते हैं, अटेंशन देते हैं।
ஆனால் சில குழந்தைகள் குறைகளை பார்க்கிறார்கள். எதிரில் வந்து நிறைய புருஷார்த்தம் செய்கிறார்கள், அட்டென்ஷன் வைக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த குழந்தைகள் மீது பாபா கூட விசேஷமான வரதானங்களையும் கரங்களை வைக்கின்றார்.
तो बाबा भी उन बच्चों के ऊपर विशेष जैसे कि वरदान
அதுக்கு பிறகு பாபா சொன்னார், பாபாவினுடைய பார்வை தன்னுடைய ரொம்ப நெருக்கத்தில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் குழந்தைகள் மீது வைக்கிறார்.
हाथ रखते हैं। तो बाबा ने कहा कि इसलिए बाबा की नजर अपने हम जिनसे टीचर्स बहनों के ऊपर कि कितना ना प्यार से, त्याग तपस्या के द्वारा अपनी सेवाओं को भी बढ़ा रही हैं और हम जिनसे भाई बहनों को भी प्यार कर रही हैं।
தியாகம், தபஸ்யா, அன்பு வைத்து தன்னுடைய சேவையையும் கூட அதிகரித்து வருகிறார்கள். தன்னுடைய சமீபத்தில் நெருக்கத்தில் உள்ள குழந்தைகளையும் கூட அவர்கள் மிகவும் நேசிக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்து பாபாவுக்கு மிகவும் குஷி ஏற்படுகிறது.
तो बाबा ने कहा इसलिए बाप को यह देखकर बहुत अंदर ही अंदर खुशी होती है।
சங்கமயுகத்தில் பாபா தன்னுடைய குழந்தைகளுக்கு இந்த வரதானம் ஆசீர்வாதமாக கொடுக்கிறார்.
और संगम पर बाप अपने बच्चों को यही वरदान, यही आशीर्वाद बाप समान बनने का देते हैं।
பாபா சமம் ஆகுங்கள் என்கிறார். பிறகு பாபாவுக்கு முன்னாடி போகு வைக்க வைக்கப்பட்டது. பாபா மிக அன்போடு சிநேகத்தோடு அந்த போகை ஸ்வீகாரம் செய்தார்.
बाबा के रखा था तो बाबा ने भी बड़े प्यार से और स्नेह के साथ वो भी स्वीकार
பிறகு பாபா விசேஷமாக அந்த போகை விசேஷமாக போக் ஸ்வீகாரம் செய்த பிறகு மேலும் டீச்சர்ஸ் குழந்தைகளை கூட பாபா அனைவரையும்
किया। बाबा ने विशेष भोग स्वीकार करने के बाद आप सभी टीचर बहनों ऐसे लग रहा था कि बाबा से जब भी
ஏதாவது வரதான ரூபத்தில் இமர்ஜ் செய்து கொடுத்து கொண்டிருந்தார். பிறகு பாபாவிற்கு அன்பு நினைவுகள் கொடுத்த பிறகு பாபாவிடமிருந்து விடுமுறை பெற்று நான் கீழே இறங்கி வந்துவிட்டேன்.
कुछ न कुछ वरदान के रूप में दे रहे हैं। फिर तो मैं बाबा को याद देने के साथ बाबा से।
ஓம் சாந்தி.
அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம்.